அச்சம் தவிர். ஆண்மை தவறேல். இயைதல் இகழ்ச்சி. ஈகை திறன். உடலினை உற்செய். ஊன் மிக விரும்பு. எண்ணுவது உயர்வே. ஏர்போல் நட. ஐம்பொறி ஆற்றிக்கொள். ஒற்றுமை வலிமை. மோய்தல் ஒழில். அவலதரும் குறை. கற்ற தொழுகு. காலம் அழியேல். கிளைபல தாங்கேல். கீழோர்க்கு அஞ்சேல். குன்றென நிமிர்ந்தில். கூடித் தொழில்செய். கெடுப்பது சோர்வு. கேட்டிலும் துணிந்தில். கைத்தொழில் போற்று. கைத்தொழில் போற்று. கொடுமையை எதிர்த்து நில். கொள்கை கொண்டு வாழ். சரித்தர தேர்ச்சிக்கொள். சாவதற்கு அஞ்சேல். சிதையா நெஞ்சிக்கொள். சீர்வோர் சீறு. சுமையினுக்கு இளைத்திரேல். சூரரைப் போற்று. செய்வது தெரிந்து செய். செயற்கை அழியேல். சுமை செயற்கை அழியேல். செய்கையில் பொருளுணர். சொல்லுவது தெரிந்து சொல். ஜோதிடத் தனைகொள். சௌரியம் தவறேல். ஞமலிபோல் வாழேல். நிம் ஞமலிபோல் வாழேல். ஞாயிறு போற்று. நிமிரென நிமிரென இன்புறு. நெகிழ்வது தருளின். நேங்க காத்தல்செய். தன்மை இகழேல். தாழ்ந்து நடவேல். திருவினை வென்றுவாழ். தீயோர்க்கு அஞ்சேல். துன்பம் மறந்திடேல். தூற்றுதல் ஒழில். தெய்வம் நீ என்றுணர். தெய்வம் நீ என்றுணர். தோல்விற்குக் கலங்கேல். தவத்தினை நிதம்புரி. நன்றி நன்றி கருது. நாளெல்லாம் வினைசெய். நினைப்பது முடியும். நீதிநூல் பயில். நுனியளவு சொல். நு நுனியளவு நூலினைப் பகுத்துணர். நெற்றி சுருக்கிடேல். நேர்படப் பேசு. நையப்புடை. நொந்தது சாகும். நேர்ப்பது கைவிடேல். பணத்தினைப் போ பணத்தினைப் பெருக்கு. பாட்டினின் அன்புசெய். பி பிணத்தினைப் போற்றேல். பிணத்தினைப் போற்றேல். பிழைக்கு இடம் கொடேல். பெரிதினும் புதியனவு விரும்பு. பூமி இழந்திடேல். பெ பெரிதினும் பெருதிக்கொள். பேய்களுக்கு அஞ்சேல். பொய்மை இகழ். போர்த்தொழில் பழகு. மந்திரம் வலிமையாம். மானம் போற்று. மிடிமையில் அழிந்திடேல். மீளுமாறு உணர்த்திக்கொள். கு முனையிலே முகத்தினில். மூப்பனுக்கு இடம் கொடேல். மெல் மெல்லத் தெரிந்து சொல். மேலி போற்று. மொயம்புற வஞ்சி மொயம்புற வஞ்சிசெய். மோனம் போற்று. மௌட்டியந்தனை கொள். யாவரைப்போல் யாவரைப்போல் முயற்சிகொள். யாவரை மதித்து வாழ். யவனம் காத்தல் செய். ராஜஸ் ரஜஸ் ரசத்திலே தேர்ச்சிகொள். ராஜசம் பயில். ரி.